ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து பனானா ப்ரௌனிஸ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். 100 கிராம் பட்டரை வந்து நான் மெல்ட் பண்ணி, அதாவது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மெல்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும் பாருங்கள். 100 கிராமு நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம் எடுத்துருக்கிறேன். அதாவது டேஸ்ட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றனால நாட்டு வெல்லம் எடுத்துருக்கிறேன். 190 கிராம் வந்து மைதா எடுத்துருக்கிறேன். ஒரு முட்டை, 3 வாழைப்பழம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாழைப்பழத்தை இப்படி ரெண்டு ஃபோக் வச்சு
என்னவா இருக்கும் அப்படின்னு
பனானாவை வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் வாழைப்பழத்தையும் இந்த நாட்டு சர்க்கரையும் நல்லா கலந்துக்கலாம். இது வாழைப்பழம் பாருங்கள், வாழைப்பழத்தையும் நாட்டு சர்க்கரையும் நல்லா கட்டி இல்லாமல் பாருங்கள். நம்ம நல்லா இதை வந்து கலக்க கலக்க நல்லா ஒரு அப்படியே ஒரு மெல்ட்டு மாதிரி அப்படியே இதாகும் பாருங்கள். வாழைப்பழமும் அந்த சர்க்கரையும் டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னா ஒரு சுகர் ஒரு 2 ஸ்பூன் அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் பவுடர் சுகர் வீட்டிலே பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு 2 ஸ்பூன் வர அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பவுடர் சுகரையும் இந்த வாழைப்பழம் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறது அது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரையும் வாழைப்பழமும் பாருங்கள் நல்லா நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதோடு நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற பட்டரை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கலந்து விட்டுக்கலாம் நல்லா. அதாவது ஸ்லோவாக வந்து கலந்து விடணும். இப்போ இதோட வந்து ஒரு முட்டை வந்து சேர்த்திக்கலாம். இப்போ மைதா சேர்த்திக்கலாம். மைதா 190 கிராம் எடுத்துருக்கிறேன். இப்போ மைதா வந்து சேர்த்திக்கலாம், ஜலிச்சு சேர்த்திக்கலாம்.
நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். வாசனைக்கு கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து வெண்ணிலா எசன்ஸை சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். கடைசியாக மைதா எல்லாம் கலந்து நல்லா ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து நல்லா வந்துருச்சு பாருங்கள். கப் கேக்கு டின்னு எடுத்தாச்சு. கப் கேக்கில் கேட்டிருக்கறனால நம்ம வந்து கப் கேக் எல்லாத்தையும் வச்சுக்கலாம். இந்த கவரை வந்து இந்த இதில் வச்சுக்கலாம். கப் கவர் எல்லாம் டின்னில் போட்டு வச்சிட்டோம். போட்டுக்கலாம். பேட்டரி ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்காட்டியும் 10 நிமிஷத்தில் ஓவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து மேலே அப்படியே டிசைன் பண்ணிக்கலாம் போட்டு. சாக்லேட் சிரப்பு வந்து இதில் வந்து பைப்பிங் பேக்கில் வந்து ஊற்றிட்டோம். இப்போ வந்து எல்லாத்துக்கும் டிசைன் போட்டுடலாம். ஹீட் ஆயிடுச்சு. இப்போ உள்ளே வந்து நம்ம பேட்டரை உள்ளே எடுத்து வச்சிடலாம்.
கப் கேக்குங்கிறதுனால ஒரு 35 மினிட்ஸ் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா பேக் ஆகிட்டுருக்குது. எப்படி நல்லா பபுள்ஸ்லாம் இதாகுது பாருங்கள். ஹீட்டு உங்களுக்கு.